மயிலாடுதுறை பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் ரஜினியின் ஐம்பது வருட திரைப்பயணத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு அபிஷேகம். ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலை, இனிப்பு பரிசு பொருட்களை வழங்கி பட்டாசு வெடித்தும் கொண்டாட்டம். தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உள்ள திரையரங்குகளில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி திரைப்படம் இன்று வெளியாவதை முன்னிட்டு திரையரங்குகளில் முன்பு ரஜினி ரசிகர்கள் பட்டாசு வெடிப்பும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். மயிலாடுதுறையில் ரஜினி ரசிகர் மன்றத்தில் மாவட்ட செயலாளர் டி எல் ராஜேஸ்வரன் தலைமையில் பிரசன்ன மாரியம்மன் கோயிலில் ரஜினி ஐம்பது வருட திரைப்பயணத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து விஜய திரையரங்கின் முன்பு தூய்மை பணியாளர்கள் ஐம்பது பேருக்கு இனிப்பு, வேஷ்டி சேலை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி ரஜினிகாந்தின் ஐம்பது வருட திரைப்பயணத்தை கொண்டாடினார்கள். திரையரங்கின் முன்பு ரஜினி ரசிகர்கள் உற்சாகமாக பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ரஜினியின் ஐம்பது வருட திரைப்பயணத்தை கொண்டாடியும் கூலி திரைப்படத்தை உற்சாகமாக வரவேற்றனர்.
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாகி இருக்கும் கூலி திரைப்படத்தின் இந்த நன்னாளில் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்வதற்கும் அவரின் திரையுலக வெற்றி பயணம் சற்றும் குறையாமல் நூறாண்டு காலம் தொடர்வதற்கும் பிரசன்ன மாரியம்மன் கோயிலில் அபிஷேக ஆராதனை முடித்து நமது விஜயா திரையரங்கில் ஒரு ஐம்பது கூலி தொழிலாளர்களுக்கு உணவும் உடையும் வீ- வீ- வீட்டிற்கு தேவையான பாத்திரமும் ஸ்வீட்டும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. திரு ரஜினிகாந்த் அவர்களை அவரது இந்த ஐம்பது ஆண்டு கால சாதனையை பாராட்டி, சாதனை என்றால் சாதாரண சாதனை இல்லை, ஐம்பது ஆண்டு காலம் நடித்த நடிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா தொடர்ந்து ஸ்டாராவே சூப்பர் ஸ்டாராவே அந்த இடத்திலிருந்து துளி துளியும் குறையாமல் தமிழ் சினிமாவை உலகளவில் கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை மிக்க மாமனிதரை பாராட்டி மத்திய அரசும் மாநில அரசும் கௌரவிக்க வேண்டும், அவருக்காக விழா எடுக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் ரசிகர்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லையா? அது ம்.